அஸ்ஸலாமு அலைக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வடவள்ளி என்ற சிறிய கிராமத்தில் தென்னந்தோப்புகளுக்கும் வயல்களுக்கும் இடையில் ஒரு சிறிய வீடு இருந்தது. அங்கு பாத்திமா என்ற பெண் தனது தாத்தா ஹசன் முத்துவுடன் வசித்து வந்தாள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பாத்திமாவின் தந்தையும் தாயும் ஒரு வாகன விபத்தில் இறந்தனர். அதன் பிறகு ஹசன் அவளை தனது மகளைப் போல வளர்த்தார். எழுபது வயதான ஹசன் கிராமத்தில் மெக்கானிக் முத்து என்று அழைக்கப்பட்டார். பழைய சைக்கிள்களையும் வீட்டு உபகரணங்களையும் பழுது பார்த்து வாழ்க்கையை முன்னெடுத்தார். பணம் குறைவாக இருந்தாலும் மக்கள் சில சமயங்களில் அரிசி, காய்கறிகள் அல்லது பழங்கள் கொடுப்பார்கள். பதினைந்து வயதான பாத்திமா ஒரு அமைதியான பெண்ணாக இருந்தாள். கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வந்த அவள் காலையில் வகுப்புக்குச் சென்று மதியத்திற்குப் பிறகு ஹசனுக்கு வீட்டு வேலைகளில் உதவுவாள். அவளுக்கு நண்பர்கள் குறைவு. பெரும்பாலான நேரங்களில் அவள் தனது அறையில் குர்ஆன் படித்தோ எழுதியோ செலவழித்தாள். ஜும்மா தொழுகைக்குப் பிறகு ஹசனுடன் அருகிலுள்ள சந்தைக்குச் செல்வாள். அங்கு அவர்கள் காய்கறிகள் அல்லது பிற பொருட்கள் வாங்குவார்கள். பாத்திமாவையோ ஹசனையோ யாரும் சந்தேகிக்கவில்லை. எல்லோருக்கும் ஹசன் ஒரு நல்ல மனிதர். ஒரு செவ்வாய்க்கிழமை பள்ளியில் உடற்பயிற்சி வகுப்பின் போது பாத்திமா திடீரென மயங்கி விழுந்தாள். ஆசிரியருக்கு அது வெறும் சோர்வு என்று தோன்றியது. ஆனால் அவளை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது மருத்துவர் ஒரு அதிர்ச்சியான தகவலைச் சொன்னார். பாத்திமா ஆறு மாத கர்ப்பிணி. ஹசனிடம் மருத்துவர் கேட்டார், இது உனக்குத் தெரியுமா? ஹசன் அதிர்ந்து போனார். நீ என்ன சொல்கிறாய்? அவள் இன்னும் குழந்தை இல்லையா? அவரது முகம் வெளிறியது. மருத்துவமனையிலிருந்து குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவை அழைத்தனர். ஒரு மணி நேரத்திற்குள் காவல்துறை வீட்டிற்கு வந்தது. பாத்திமாவை ஒரு அறைக்கு மாற்றி ஹசனை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். கிராமத்தில் செய்தி பரவியது. ஹசன் தனது பேத்தியை கர்ப்பிணியாக்கிவிட்டார். மக்கள் அவரை நல்ல மனிதர் என்று அழைத்திருந்தாலும் இப்போது அவரை பற்றி மோசமான கதைகள் பேசினர். காவல் நிலையத்தில் ஹசனிடம் கடுமையான கேள்விகள் கேட்டனர். எப்படி இப்படி செய்யத் தோன்றியது? அவருக்கு ஒன்றும் புரியாமல் இருந்தார். சில காகிதங்களில் கையெழுத்திடச் சொன்னார்கள். ஆனால் அவரால் படிக்கக்கூட முடியவில்லை. பாத்திமா ஒரு குளிர்ந்த அறையில் ஒரு போர்வையை போர்த்தியபடி அமர்ந்திருந்தாள். காவல்துறை கேட்டது, யார் செய்தது? உன் தாத்தாவா? பாத்திமா அழுது கொண்டே சொன்னாள், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். பாத்திமா ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருந்தாள். அவள் தனது வகுப்பு தோழன் யூசுப்பை பதினாறு வயது காதலித்தாள். ஒரு வருடமாக அவர்கள் ரகசியமாக சந்தித்து வந்தனர்.
கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு பழைய தோட்டத்தில், மசூதிக்குப் பின்னால் அல்லது பள்ளிக்கு அருகிலுள்ள உடைந்த கிடங்கில் அவர்கள் சந்தித்தனர். யூசுப் ஒரு நல்ல எதிர்காலத்தை வாக்குறுதி அளித்திருந்தான். நாம் ஒன்றாக வாழ்வோம், ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவோம் என்று அவன் சொன்னான். பாத்திமா அவனை நம்பினாள். எனவே மௌனமாக இருந்தாள். ஆனால் ஒருநாள் யூசுபின் அம்மா அவனது தொலைபேசியில் பாத்திமாவுடனான செய்திகளைக் கண்டார். யாருக்கும் தெரியக்கூடாது, குழந்தை பிறந்தால் யாராலும் நம்மை பிரிக்க முடியாது என்ற ஒரு செய்தியை அதிர்ச்சியுடன் படித்தார். அவர்கள் தொலைபேசியை எடுத்து காவல் நிலையத்திற்கு சென்றனர். என் மகன்தான், ஆனால் ஒரு அப்பாவியின் வாழ்க்கையை அழிக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். காவல்துறை பாத்திமாவை மீண்டும் அழைத்தது. இந்த முறை அவர்கள் மென்மையாக பேசினர். யூசுபின் செய்திகளைக் காட்டினர். உன் தாத்தா இல்லை, யூசுப் தானே? பாத்திமா அழுதாள். நான் யூசுபை காப்பாற்ற முயற்சித்தேன். அவனை சிறையில் அடைப்பார்கள் என்று பயந்தேன். நான் அவனை காதலித்தேன் என்று அவள் சொன்னாள். பாத்திமாவின் வார்த்தைகளையும் யூசுபின் தொலைபேசியில் உள்ள ஆதாரங்களையும் பார்த்த பிறகு காவல்துறை ஹசனை விடுவித்தது. ஒருநாள் சிறையில் கழித்த ஹசனிடம் காவல்துறை வந்து சொன்னது, நீ போகலாம், உன் பேத்திக்கு இதில் எந்த பங்கும் இல்லை. ஹசன் கேட்டார், பாத்திமா நலமாக இருக்கிறாளா? அவர்கள் சொன்னார்கள், அவள் பாதுகாப்பாக இருக்கிறாள். மறுநாள் பாத்திமா ஹசனை கட்டிப்பிடித்தாள். மன்னிக்கவும் தாத்தா, நான் யாரையும் கஷ்டப்படுத்த நினைக்கவில்லை. ஹசன் ஒன்றும் சொல்லவில்லை. அவள் தலையில் கை வைத்தார். அவரது மனதில் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருந்தது. பாத்திமாவின் கதை கிராமத்தில் செய்தியானது. மக்கள் ஹசனை பற்றி மோசமாக பேசினர். சிலர், நாங்கள் எப்போதும் அவரை சந்தேகித்தோம் என்று சொன்னார்கள். ஹசனுக்கு கிராமத்தில் தொடர முடியாது என்று தோன்றியது. அவர் பாத்திமாவிடம் சொன்னார், நாம் வேறு எங்காவது போவோம், ஒரு புதிய தொடக்கம் வேண்டும். பாத்திமா அதிர்ந்தாள். உன் வீட்டை விட்டு போவாயா? ஹசன் சொன்னார், வீடு சுவர்கள் இல்லை, உன் மகிழ்ச்சிதான். ஒரு இஸ்லாமிய தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் அவர்கள் மதுரையில் உள்ள ஒரு சிறிய நகரத்திற்கு மாறினர். அங்கு ஒரு சிறிய வாடகை வீடு எடுத்தனர். பாத்திமாவுக்கு ஒரு சிறப்பு பள்ளியில் படிப்பைத் தொடர்ந்தாள். மருத்துவ மையம் அவளுக்கு கர்ப்பிணிகளுக்கான பராமரிப்பு வழங்கியது. பாத்திமா சில சமயங்களில் புன்னகைத்தாள். ஆனால் அவள் மனதில் யூசுப்பை பற்றிய நினைவுகள் இருந்தன. ஒரு நாள் மருத்துவ மையத்திற்கு வெளியே பாத்திமா ஒரு பரிச்சயமான முகத்தைக் கண்டாள்.
யூசுப்! அவன் அவளை பார்த்து, உன்னை எங்கெல்லாம் தேடினேன். பாத்திமா அதிர்ந்தாள். நீ ஏன் வந்தாய்? யூசுப் சொன்னான், உன்னை விட்டு வாழ முடியாது. என் தொலைபேசியை எடுத்து விட்டார்கள். என்னை வேறு பள்ளிக்கு மாற்றினார்கள். ஆனால் அவன் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தைச் சொன்னான். என் புதிய பள்ளியில் ஒரு பெண் கர்ப்பிணியாக இருக்கிறாள். அவள் நான் தான் காரணம் என்று சொல்கிறாள். பாத்திமாவின் இதயம் உடைந்தது. உன் எதிர்காலம் அழிந்தாலும் இனி நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று அவள் சொன்னாள். உன் செயல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும். அவள் வீட்டிற்கு திரும்பினாள். யூசுப்பின் வருகை அவளை உலுக்கியது. ஆனால் அவள் ஹசனிடம் ஒன்றும் சொல்லவில்லை. ஹசன் அவள் முகத்தில் மாற்றத்தைக் கண்டார். ஒரு இரவு அவர் கேட்டார், நீ யூசுபை பார்த்தாயா? பாத்திமா எல்லாவற்றையும் சொன்னாள். ஹசன் சொன்னார், உன் நன்மைதான் முதலில், எல்லோரையும் காப்பாற்ற வேண்டாம். பின்னர் காவல்துறை பாத்திமாவை மீண்டும் அழைத்தது. யூசுப்பின் புதிய வழக்கு பற்றி அவர்களுக்கு பாத்திமாவின் வார்த்தைகள் தேவைப்பட்டன. யூசுப் என்னை துன்புறுத்தவில்லை, ஆனால் அவன் பொறுப்பை புரிந்து கொள்ளவில்லை என்று பாத்திமா சொன்னாள். பிரசவ நேரம் நெருங்கியது. ஒரு இரவு பாத்திமாவுக்கு வலி தொடங்கியது. ஹசன் அவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். மணி நேரங்களுக்குப் பிறகு மருத்துவர் வந்தார். ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் பாத்திமா, அவள் எங்களை விட்டுப் போய்விட்டாள். ஹசன் ஒன்றும் சொல்லவில்லை. அவர் குழந்தையை பார்த்தார். உன் பெயர் நூர் என்று மந்திரித்தார். ஹசன் நூரை தனது மகளைப் போல வளர்த்தார். யூசுப் ஒருபோதும் வரவில்லை. நூர் வளர்ந்தபோது அவள் கேள்விகள் கேட்டாள். என் அம்மா யார்? ஹசன் சொன்னார், உன் அம்மா ஒரு நல்ல பெண்ணாக இருந்தாள். உன்னை பெற்றபோது இறந்தாள். உன் தந்தை, அவன் உன் அம்மாவின் ஒரு கண்ணீர் கூட தகுதியற்றவன். நூற்று இருபது வயதில் மதுரையிலுள்ள ஒரு கல்லூரியில் அரபு இலக்கியம் பயின்றாள். அவள் ஒரு எழுத்தாளராக வேண்டும் என்று கனவு கண்டாள். ஒரு நாள் ஒரு புத்தகக் கடையில் ஐம்பது வயதான ஒரு மனிதன் அவளை பார்த்து, உன் பெயர் நூரா என்று கேட்டான். நான் உன் தந்தை. நூறு அதிர்ந்தாள். அவனை அடிக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவள் அமைதியாக சொன்னாள், இருபது ஆண்டுகள் கழித்து வந்து பேசுகிறாயா? யூசுப் தனது பயத்தையும் வருத்தத்தையும் பற்றி பேசினான். உன் மனதில் இடம் கேட்கவில்லை. ஆனால் என் வீட்டில் உனக்கு ஒரு அறை உள்ளது என்று அவன் சொன்னான். நூர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவனது முகவரியை எடுத்தாள். அதே வாரம் ஹசன் தூக்கத்தில் இறந்தார். நூர் அவரை துக்கத்துடன் வழியனுப்பினாள். பின்னர் அவள் யூசுபின் வீட்டிற்கு சென்றாள். உன் அன்பிற்காக அல்ல, நான் தனியாக இருக்க விரும்பவில்லை என்று அவள் சொன்னாள். அங்கு அவள் தனது கதையை எழுதத் தொடங்கினாள். ஒரு பெண்ணின் கதை, வலியில் பிறந்தவள், தாத்தாவால் வளர்க்கப்பட்டவள், இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு தந்தையை சந்தித்தவள்.